கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே, தெள்ளு தமிழ் சொல்லேடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா. கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே, தெள்ளு தமிழ் சொல்லேடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா, தினம் தினம் பாடி வந்தேன். நதி மூலம் ரிஷி மூலம் அறிந்தே உன் அருள் வருமா, நதி மூலம் ரிஷி மூலம் அறிந்தே உன் அருள் வருமா, கரவற்ற நெஞ்சின் உள்ளே தாயே உறவாட வருவாயடி, தாயே உறவாட வருவாயடி. கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே, தெள்ளு தமிழ் சொல்லேடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா, தினம் தினம் பாடி வந்தேன். கண்ணிலே ஆடுகின்ற என் பொன்னே பூச்சரமே, கண்ணிலே ஆடுகின்ற என் பொன்னே பூச்சரமே, மண்ணிலே வாழ்வதற்கு அம்மா உன் துணை என்றும் இருக்கு தாயே, உன் துணை என்றும் இருக்கு. கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே, தெள்ளு தமிழ் சொல்லேடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா, தினம் தினம் பாடி வந்தேன். காலங்கள் உள்ளளவும் உன் காலடியே துணை எனக்கு, காலங்கள் உள்ளளவும் உன் காலடியே துணை எனக்கு, என்னை ஆள வந்த ஆருயிரே தாயே கோலமையிலே துர்க்கையம்மா, அம்மா கோலமையிலே துர்க்கையம்மா. என் கால்கள் நோகும் என்று தேடி வந்த திருமகளே, என் கால்கள் நோகும் என்று தேடி வந்த திருமகளே, உன் கால்கள் நோகவில்லையா தாயே, உன் கால்கள் நோகவில்லையா தாயே, என் மனம் கரைகின்றதே தாயே, கண்ணீரும் வழிகின்றதே. கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே, தெள்ளு தமிழ் சொல்லேடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா. கல்லுக்குள் வளரும் தாயே கருணையின் பெருவடிவே தெள்ளு தமிழ் சொல்லேடுத்து உன்னை தினம் தினம் பாடி வந்தேன் அம்மா, தினம் தினம் பாடி வந்தேன்.